தந்தை, மகன், தூயாவியாரின் பெயராலே ஆமேன். புனித மத்தேயு எழுதிய நற்செய்தி, அதிகாரம் 9, திருவசனங்கள் 14 முதல் 17 முடிய. யோவானின் சீடர் இயேசுவிடம் வந்து, நாங்களும் பரிசேயரும் அதிகமாக நோன்பு இருக்க உம்முடைய சீடர்கள் ஏன் நோன்பு இருப்பதில்லை என்றனர். அதற்கு இயேசு அவர்களை நோக்கி, மணமகன் தங்களோடு இருக்கும் வரை மணவிருந்தினர்கள் துக்கம் கொண்டாட முடியுமா? மணமகன் அவர்களை விட்டு பிரிய வேண்டிய காலம் வரும், அப்பொழுது அவர்களும் நோன்பு இருப்பார்கள். மேலும் எவரும் பழைய ஆடையில் புதிய துணியை ஒட்டுப்படுவதில்லை, ஏனெனில் அந்த ஒட்டு ஆடையை கிழித்துவிடும், கிழிசலும் பெரிதாகும். அதுபோல பழைய தோற்பையில் புதிய திராட்சை மதுவை ஊற்றி வைப்பதில்லை. ஊற்றி வைத்தால் தோற்பைகள் வெடிக்கும், மதுவும் சிந்திப்போகும், தோற்பைகளும் பாழாகும். புதிய மதுவை புதிய தோற்பைகளில்தான் ஊற்றி வைப்பர், அப்போது இரண்டும் வீணாய் போகா என்றார். இது ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். இயேசுவின் கரங்களில் நான் தவழ்கின்றேன், இனி என்ன கவலை? கேட்பதையெல்லாம் கொடுத்திடும் இயேசு இருக்கையில் ஏன் கவலை? இருக்கையில் ஏன் கவலை? இயேசு இருக்கையிலே எனக்கு கவலை இல்லை, அச்சமில்லை என்று வாழ்ந்து கொண்டிருக்கின்ற உங்கள் ஒருவரையும் இறைவன் இந்த நாளிலும் நிறைவா ஆசீர்வதித்து உங்கள் கரம் பற்றி வழிநடத்த வேண்டும் என, உங்கள் தேவைகளெல்லாம் இறைவன் நிறைவேற்றும் என நான் வேண்டுகிறேன். இறைவன் உங்களையும் உங்கள் குடும்பத்தாரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. லியோ டால்ஸ்டாய் சொன்ன கதை இது. குட்டி சாத்தான்கள்லாம் சேர்ந்து ஒரு கூட்டம் போட்டன. அந்த கூட்டத்தில் தங்களுடைய பணிகளை பற்றி திறனாய்வு செய்தன. அந்த திறனாய்வில் அவர்கள் சொன்னது, இனிமேல் நாமெல்லாம் மக்களை, இயேசுனுடைய பிள்ளைகளை ஏமாற்ற முடியாது. காரணம் என்னவென்றால், இயேசுனுடைய போதனைகளை கேட்டு எல்லாரும் மனம் மாறிவிட்டார்கள். இயேசுனுடைய போதனை, அவருடைய வார்த்தை அவர்களை மாற்றிவிட்டது. அவர்கள் உண்மையோடும் நீதியோடும் நேர்மையோடும் வாழ முயற்சி செய்கிறார்கள்.
பாவம் என்றால் அவர்களுக்கு அச்சுறுத்தலாக இருக்கிறது. நாங்கள் பாவம் செய்ய மாட்டோம், எந்த தீமையும் செய்ய மாட்டோம் என்று சொல்கிறார்கள். ஆகவே இனிமேல் இயேசுனுடைய பிள்ளைகளை, திருச்சபை சார்ந்த மக்களை ஏமாற்ற முடியாது என்று குட்டி சாத்தான்கள்லாம் சொன்னது. அப்பொழுது அதை தலைமை தாங்கி நடத்திய சாத்தான் சொன்னது, ஆம், நாம் இயேசுவின் பிள்ளைகளை இனிமேல் ஏமாற்ற முடியாது. இயேசுவை நம்ப வேண்டாம் என்றும் சொல்ல முடியாது. ஏனென்றால் இயேசு யார் என்று எல்லாருக்கும் தெரிந்திருக்கிறது. இயேசுவை முழுமையாக பின்பற்றுகிறார்கள். இவர்களை திசை திருப்ப வேண்டுமென்றால் அவருடைய உள்ளத்தில் எண்ணத்திலிருந்து இயேசுவை, அவருடைய வார்த்தையை எடுக்க வேண்டும். அதற்கு நாம் என்ன செய்ய வேண்டுமென்றால், அதிகம் அதிகமாக இயேசுவின் பெயரால் ஆலயங்களை கட்டச் சொல்லுங்கள். அதிகம் அதிகமாக புனிதர்களுக்காக ஆலயங்களையும் குருசடிகளையும் கெபிகளையும் கட்டச் சொல்லுங்கள். அதிகம் அதிகமாக விழாக்களை கொண்டாடச் சொல்லுங்கள். அதிகம் அதிகமாக இந்த விழாக்களுக்காக பணங்களை திரட்டி கொண்டாடச் சொல்லுங்கள். இவ்வாறு இவர்கள் ஆலயங்களை கட்டி திருவிழாக்களை கொண்டாடி ஆடம்பரமாக வாழ்கின்ற போது இவருடைய கொஞ்சம் கொஞ்சமாக இவருடைய உள்ளத்திலிருந்து எண்ணத்திலிருந்து இயேசுவை எடுத்து விடலாம். இவர் ஆலயங்களுக்கும் சடங்கு சம்பிரதாயங்களுக்கும் விழாக்களுக்கும் மட்டுமே முக்கியத்துவம் கொடுப்பார்களே தவிர இயேசுவுக்கு முக்கியத்துவம் கொடுக்க மாட்டார்கள். இவ்வாறு இயேசுவை அவருடைய உள்ளத்திலிருந்து நாம் எடுத்து விடலாம் என்று சாத்தான்களெல்லாம் முடிவெடுத்ததாக ஒரு சின்ன நிகழ்வு. ஆம் அன்புக்குரியவர்களே, இன்றைய நாட்களில் நாம் பார்த்தோம் என்றால் ஆலயத்தை கோடிக்கணக்கில் கட்டுவதற்கும் குருசடிகளை கெபிகளை கட்டுவதற்கும் ஆடம்பரமாக விழாக்களை கொண்டாடுவதற்கும் நாம் அதிகம் அதிகமாக முக்கியத்துவம் கொடுக்கிறோம். எந்த அளவுக்கு இந்த ஆலயம் கட்டுவதாக இருக்கலாம், விழா கொண்டாடுவதாக இருக்கலாம், இயேசுனுடைய மதிப்பீடு கடைபிடிக்கப்படுகிறது என்பது ஒரு கேள்விக்குறி. அதிகம் அதிகமாக சடங்குகளுக்கும் சம்பிரதாயங்களுக்கும் பக்தி முயற்சிகளுக்கும் முக்கியத்துவம் கொடுத்து அதிலே மூழ்கி கிடக்கிறோமே தவிர இந்த அனைத்து விழாக்களிலும் அனைத்து கொண்டாட்டுகளிலும் இயேசுவினுடைய மதிப்பீடு உண்மையிலேயே கடைபிடிக்கப்படுகிறதா என்பது ஒரு கேள்விக்குறி. இயேசுவின் நீதியும் இரக்கமும் இங்கு கடைபிடிக்கப்படுகிறதா என்பது ஒரு கேள்விக்குறி. இப்போ இவ்வாறு நாம் பார்த்தோம் என்றால் இயேசுவை எங்கோ வைத்துவிட்டு நாம் ஆலயம் கட்டுவதிலும் அல்லது விழாக்கள் கொண்டாடுவதிலும் சடங்கு சம்பிரதாயங்கள் தான் மூழ்கி கிடக்கிறோம். இவ்வாறு மூழ்கி கிடந்த பரிசேயர்களை, சதுசேயர்களை, சட்டநூல் அறிஞர்களெல்லாம் பார்த்துதான் இயேசு கடுமையாக சாடினார். அவர்கள் சடங்குகளை, சம்பிரதாயங்களை, சட்டங்களை எல்லாம் கடைபிடிக்க வேண்டாம் என்று சொல்லவில்லை. மாறாக இந்த சடங்குகளுக்கும் சம்பிரதாயங்களுக்கும் அதிகம் அதிகமாக முக்கியத்துவம் கொடுத்ததால் இயேசுவையும் இயேசுடைய போதனையும் விட்டுவிட்டார்கள். இதைத்தான் மார்க்கு நற்செய்தி 7வது அதிகாரம் 8 முதல் உள்ள அந்த வசனங்களை பார்க்கிறோம். நீங்கள் கடவுளின் கட்டளைகளை கைவிட்டு மனித மரபை பின்பற்றி வருகிறீர்கள் என்று அவர்களிடம் கூறினார். மேலும் அவர், உங்கள் மரபை நிலைநாட்ட கடவுளின் கட்டளைகளை வெகு திறமையாக புறக்கணித்து விட்டீர்கள் என்றும் சொல்கிறார். அதே பின்னணியில் தான் இந்த இறைவார்த்தை நமக்கு சொல்லப்படுகிறது.
நோன்பு நீங்கள் இருக்க வேண்டாம் என்று சொல்லப்படுகிறது. மணமகன் தங்களோடு இருக்கும் அளவுக்கு இருக்கும் வரை மண விருந்தினர்கள் துக்கம் கொண்டாட முடியுமா? இங்கு மணமகன் என்று சொல்லப்படுகிறது நம்ம ஆண்டவர் இயேசு கிறிஸ்து. இப்போ இயேசு ஆண்டவர் நம்மோடு இருக்கின்ற போது எந்த விதமான துக்கத்திற்கும் சோகத்துக்கும் வழி இல்லை. நாம் அனைவரும் ஆண்டவரில் மகிழ வேண்டும். ஆண்டவரில் மகிழ்ச்சி கொள்ளுங்கள் என்றுதான் இறைவார்த்தை சொல்கிறது. ஆண்டவரில் மகிழுங்கள், மீண்டும் கூறுகிறேன் மகிழுங்கள் என்றுதான் பிலிப்பியர்களுடைய திருமுகம் 4:4 புனித பவுலடிகள் சொல்கிறார். இப்போ இறைவன் நம்மோடு இருக்கின்ற போது என்றுமே மகிழ்ச்சி தான். அதே மகிழ்ச்சியை பிறர் கொடுத்து தான் நாம் மகிழ வேண்டுமே தவிர சோகம் தேவையில்லை. அப்போ இங்கு நோன்பு இருக்க வேண்டாம் என்று சொல்லப்படுகிறது. நாம் எப்பொழுது நோன்பு இருக்க வேண்டும் என்றால், எப்பொழுது நாம் இறைவனை விட்டு பிரிந்து தூர செல்கிறோமோ, இறைவனுடைய இரக்கத்தை அன்பையும் சுவைக்காமல், அவருடைய இறைவார்த்தையை கடைப்பிடிக்காமல், நம்முடைய பாவத்தினால், இந்த உலக நாட்டங்களினால், களியாட்டங்களினால் இறைவனை மறந்து பாவம் செய்து இறைவனை விட்டு பிரிந்து செல்கின்ற போதுதான் நாம் நோன்பு இருக்க வேண்டும், துக்கம் கொண்டாட வேண்டும். இவ்வாறு நோன்பிருந்து ஒருத்தலின் வழியாக நாம் இறைவனிடம் சேர வேண்டும். இறைவன் நம்மை விட்டு தூர போவதில்லை. நாம் தான் நம்முடைய தவறுகளில் மூழ்கி கிடந்து இறைவனை விட்டு தூரச் செல்கிறோம். அவை இறைவனோடு நெருங்கிய உறவிலும் தொடர்பிலும் அன்பிலும் நிலைத்திருக்க வேண்டுமென்றால் நம்முடைய தவறுகளுக்காக பாவங்களுக்காக மனமிறந்த வேண்டும். ஆகவே நாம் எப்பொழுதெல்லாம் இறைவனை விட்டு தூரச் செல்கிறோம் நம்முடைய பாவத்தினால், அப்பொழுதுதான் நல்லதொரு நோன்பிருந்து, தியாகம் இருந்து, ஒருத்தல் இருந்து இறைவனோடு மணமகனோடு சேர வேண்டும். அதுவரையில் நாம் துக்கம் கொண்டாடக்கூடாது என்பதுதான் இறைவனுடைய விருப்பமாக இருக்கிறது. ஆகவே அன்புக்குரியவர்களே, நாம் எப்பொழுதுமே இறை வார்த்தையை கேட்டு அதன்படி நடக்கக்கூடியவர்களாக, இறைவனை மையமாக வைத்து வாழக்கூடியவர்களாக, கிறிஸ்து இயேசு கொண்டிருந்த மனநிலையே உங்களிலும் இருக்கட்டும் என்ற தூய பவுலடிகளுடைய இறைவார்த்தைக்கேற்ப இயேசுவின் மனநிலையை உள்வாங்கி என்னாலும் இயேசுவுக்கு சான்று வரக்கூடியவர்களாக நம்மை உருமாற்ற வேண்டுமென சொல்லி இந்த நாளில் ஜெபிப்போம். இந்த நாளும் உங்கள் ஒவ்வொருவருக்கும் இனிய நாளாக இறைவனுடைய வார்த்தைக்கு மட்டுமே செவிமடுத்து அவர் பின்னே செல்லக்கூடிய மக்களாக உருமாற வேண்டுமென ஜெபிப்போம். இறைவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களை ஆசீர்வதிப்பாராக. மரியே வாழ்க. இயேசுவுக்கு புகழ், இயேசுவுக்கு நன்றி.